ஆடாதான்னு சொன்னாலும் அப்புறம் அங்கே மயங்கி போட்டு கீழே விழுந்து கிழந்து இத்தனைந்தோறும் நான் நேற்று காலையில் தான் ஒரு 9 மணிக்கு பேசினேன். அப்புறம் நைட்டு 9:30 பேசினேன். டேய் உடம்பை பார்த்துக்கடா, உடம்பை பார்த்துக்கடா. இல்லை நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். அவன் என்னென்னா எனக்கு மட்டும்தான் இண்டஸ்ட்ரியே பயப்படுவான். நான் வந்து சண்டை போட்டுருவேன் அவன்கிட்ட, அடிச்சு போடுவேன். ஒழுங்காரு, என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அப்பா நான் திட்டிருக்கிறேன், நிறையா திட்டிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு வந்து மன வருத்தத்தை கொடுத்தான். அப்புறம் அது முறை நானே போய் பேசிட்டேன். சரி தம்பி வாடா இங்கே வாடான்னு சொல்லி. இன்றைக்கி அவன் குடும்பம் வந்து ரொம்ப, அவன் இன்றைக்கி வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் அந்த பாப்பா, அந்த பையன், அவங்க மனைவி, ஒரு இலவும் தெரியாது. பாவம் எல்லாம் சேர்ந்து நடிகர்களெல்லாம் சேர்ந்து எல்லாம் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு நீங்கள் எல்லாம் செய்யணும். அதான் என்னை ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அவன் ஆத்மா சாந்தி அடையணும். என் தம்பி ஆத்மா அதான் இப்போ ராஜேந்திரன் சொன்னார்ல, அது அதாவது புரட்சி தலைவர் மேலே பயங்கரமான பாசம்.
பட்டிமன்றம்
இவனை வந்து யாழ்ப்பாணத்தில் மியூசியஸில் எம்ஜிஆர் போட்டால் அடுத்து சுசாதா போட்டால் இவன் போட்டால் வச்சுருக்காங்க.
வெறி.
நான் போய் பார்த்தேன். அப்படி பெரிய ரேஞ்சாக யாழ்ப்பாணம் மியூசியத்தில் வச்சுருக்க ஒரே நடிகை இவன் தான். அவன் அந்த இலங்கை மண்ணில் பிறந்ததுனால எப்போ இலங்கை மண்ணு தான் அவனுக்கு. இலங்கை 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 போகணும் போகணும் போகணும். பாஸ்போர்ட் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. எல்லா முதலமைச்சர்கிட்டையும் போட்டார், பிரைம் மினிஸ்டரையும் போய் கேட்டாப்புல. சேக்கர் வந்துச்சா பாஸ்போர்ட் வரும்போது அவன் இல்லாமல் போயிட்டாங்க.
இப்போதான் 3 நாள் தான் ஆச்சு பாஸ்போர்ட்டு. பாஸ்போர்ட் இதாகி.
அது ரொம்ப வருத்தம். அவன் ரொம்ப அவன் ஆசை வந்து அவன் பிள்ளைகள்லாம் கொண்டு யாழ்ப்பாணத்தை காட்டணும் இது பண்ணணும்னு சொன்னான். ஒன்றுமே இல்லாமல் போயிட்டான் பிள்ளை. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்புறம் எம்ஜிஆர் மேலே பயங்கரமான பாசம். அந்த அவர் இறந்த நாளில் அவனை இறந்துருக்கான். அப்புறம் வந்து வைகுண்ட போகிற அவன் ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா ரொம்ப நல்லவன், அதனால் நல்லா இருக்கணும். அவன் குடும்பத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.
ஒரு விஷயம், சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதர், சினிமாவுக்கும் இவருக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் கோயம்புத்தூர்ல ராபின், அவர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. இவர் என்னன்னா, எல்லாரும் எவ்வளோ பேர்கிட்ட போய் நாங்கள் போய் உதவி கேட்டோம், அப்ளிகேஷன் கொடுத்தோம், போண்டாமணிக்காக எவ்வளோ போய் எல்லா ஆர்டிஸ்ட்கிட்டையும் நாங்கள் போய் பார்த்தோம், அந்த மேனேஜர்ஸை போய் பார்த்தோம், எல்லாருக்கும் இது கொடுத்தோம். பட் கடைசி காலத்தில் யாருமே ஹெல்ப் பண்ணலை. கடைசி இறுதி காலத்தில் ஒவ்வொரு மாதமும் வாடகை பணம் கொடுத்து, மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்து, ஒவ்வொரு மாதமும் அவர் யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு முகம் தெரியாத ஒரு மனிதர் அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 2 வருஷம் அவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருடைய அந்த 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 உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா போண்டாமணிக்காக ஒரு 2 வார்த்தை நீங்கள் பேசணும்.
பேசு.
ஆ
ரொம்ப ஒரு துக்கமான சமயத்தில் நம்ம இருக்கிறோம். அவங்க போண்டாமணி எப்படி பழக்கம் அப்படின்னா, விஜிபி சந்தியாகுன்னு ஒருத்தர். அப்போ அந்த கொரோனா டைமில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் கோயம்புத்தூர் ஏசுவின் சமாதானம் அப்படின்னு ட்ரஸ்ட் வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வர வருமானத்தை எல்லாத்துக்கும் பிரித்து கொடுப்போம். அப்போ சந்தியாகு பிரதர் சொன்னார், இப்படி போண்டாமணி கஷ்டப்படுறாங்க, ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு. நம்பர் வாங்கி மாதம் மாதம் அனுப்பிச்சேன். மாதம் மாதம். அப்போ குறிப்பிட்ட டைமில் அனுப்பிச்சதுக்கப்புறம் பணம் வேண்டாம் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன். எனக்கு இப்போ நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், பணம் வருது, அது 10 பேருக்கு செய்யுங்க அப்படின்னு ரொம்ப உள்ளத்தை தொட்டுச்சு. இது யாருமே சொல்ல மாட்டாங்க, பணம் வாங்கிட்டே இருப்பாங்க தவிர சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் மற்ற ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு, இவன் கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, செய்யுங்க அப்படின்னு. அப்புறம் கிட்னி பாதிச்ச டைம் நீங்கள் அறிமுகப்படுத்தி விட்டீங்க.
எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா ஐயா?
ஐயா ஐயா அப்படி பண்ணவே இல்லைங்க, நம்ம இல்லை, கடவுள் கடவுள் கொடுக்குற கிருபை தான்.
ஆமாம்.
ஆனால் நல்ல மனுஷன், அதாவது தாழ்மை, ஒரு அன்பு, இப்படி பார்க்கவே முடியாது.
ம்.
பண ஆசை கிடையாது. இப்படிப்பட்ட மனுஷன் பார்க்க முடியாது. இவர் மூலமாக நிறைய பேருக்கு ரெஃபரன்ஸை கொடுத்து அவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆள் இன்னைக்கு இல்லை. ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, இவங்களை மாதிரி ஆளுங்க நீங்கள் உதவி செய்யணும், அன்பு காட்டணும். நம்ம கணேஷ் வந்திருக்காப்புல தம்பி, வீட்டுக்கு வந்திருந்தீங்க. ஆனால் இந்த அன்பு ஆதரவு வேணும். அதுமாதிரி பெஞ்சமின் தான் ரொம்ப ஃபுல் சப்போர்ட் அவருக்கு. நிறையா அங்கங்கே லிங்க் பண்ணி கொடுத்து பண்ணாங்க. உங்கள் அன்பு ஆதரவு எல்லாம் வேணும். நிச்சயம் ஆண்டு ஆசீர்வதிப்பார்.
அடுத்து மாமா மாஸ்டர் கணேஷ்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஒரு கலைஞர், எங்களுடைய நெருங்கிய நண்பர் திரு போண்டாமணி அவர்கள் வந்து நம்மளை விட்டு போயிட்டார். அவர் வந்து உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் அவர் ரொம்ப ஆக்டிவாக வந்து, நான் ஒரு 10 நாள் முன்னே கூட நான் ஒரு ஷூட்டிங்கில் அவரை பார்த்தேன். நான் கேட்டேன், மணி எப்படி இருக்கு உடம்பு? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு இப்படியெல்லாம் பண்ணார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுளே அவர் நல்லபடியாக வச்சுருங்க. அவர் வந்து அழகாக வண்டியில் ஏறி போயிட்டார். பட் அவர் வந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்கலாம், இன்னொன்று, அவருக்கு வந்து மனசுக்குள்ளே நிறைய வேதனை இருந்திருக்கு. அவர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி நான் நம்பினேன், அந்த அண்ணன்லாம் என்னை வந்து பார்க்கல, என்னை யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கூட அவருக்கு இருக்கலாம்.
ஆமாம்,
ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் இருந்ததுன்னா அவனுக்கு எல்லா வியாதியும் வரும். அந்த மாதிரி தயவுசெய்து ஸ்ட்ரெஸ்ஸை யாருக்கும் கொடுக்காதீங்க. நாங்கள்லாம் சின்ன சின்ன நடிகர்கள் தான். பெஞ்சமின், விஜய் கணேஷ், நிறைய பேர் எல்லாரும் சின்ன சின்ன நடிகைங்க தான். ஸோ உங்ககிட்ட விசுவாசமாக இருக்கிறவங்க, ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட விசுவாசமாக இல்லை. தயவுசெய்து சொல்கிறேன், யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அண்ணே உங்களை தானே, நீங்கள்லாம் அன்பாக பேசியிருந்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ண்ணே. நீங்கள் படம் தரீங்களோ இல்லையோ, ஏய் வாடா எப்படா இருக்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் கொடுக்க போகிறது இல்லை, கையை காமிச்சு விடுங்களேன், கையை காமிச்சு விடுங்க.
வேலை வேலை. ஆ.
நீங்களும் நல்லா இருப்பீங்களே. ஆனால் இதானே வாழ்க்கை. போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறது இல்லைண்ணே. தயவு செய்துண்ணே கொஞ்சம் மாறுங்கண்ணே, ப்ளீஸ் அண்ணே. இதுக்கு மேலே நான் இன்னும் சொல்ல விரும்பலைண்ணே, தயவு செய்துண்ணே. நன்றி நன்றி நன்றி. அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும் நான் கடவுளை வேண்டி. நன்றி.
அடுத்து ஒரு முக்கியமான நபர்.
வணக்கம், என் பேர் சிட்டிசன் மணி. பெருநாளி படம் டைரக்டர். இப்போ அசுர மனிதன் படம் பொங்கல் கழிச்சு ரிலீஸ் ஆக போகுது. போண்டாமணி வந்து எனக்கு 30 வருஷமாக ஃப்ரெண்டு. வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் இருப்போம். போண்டாமணி பேர், உண்மையான பேர் வந்து ஈஸ்வரன். எனக்கு ஈஸ்வரனை தான் தெரியும். நானும் போண்டாமணியும் ஒரு காலத்தில் வந்து ஒரு 25 வருஷம் முன்னே அண்ணன் மன்சோலியா வீட்டில் கனெக்டி இந்த இப்போ படம் பண்ணியிருக்காங்க அந்த கம்பெனியில் கோடம் பக்கத்தில். அவரும் நானும் 2-3 டைரக்டர் எல்லாருமே மன்சோலியா வீட்டில் இருப்போம். வேலையாகலாம் கம்பெனிலாம் சுற்றிட்டு மத்தியானம் சாப்பாடு அங்கே தான் வருவோம். அவர் தான் போடுவார். அங்கே சாப்பிட்டு அப்படி வளர்ந்த இடம் அந்த இடம்லாம். அப்போ இவர் எங்கெங்கேயோ சுற்றினாலும் அப்போ ஏன்னா இந்த மாதிரி மண்டையெல்லாம் ரவுண்டாக அடிச்சுட்டு வரேன்னு கேட்பேன். இல்லை மணி போண்டான்னு பச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்ப்பல. அப்புறம் ஈஸ்வரன் நான் கூப்பிடுவேன், மறுபடியும் மறுபடியும் ஈஸ்வரன் போண்டாமணி கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி என்னை விளையாடுவாப்பில். இப்போ ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பி மாதிரி விளாடுவோம், பேசுவோம். என்னை திட்டுவாப்பில், நல்ல அறிவுரை சொல்லி திட்டுவாப்பில், இந்த மாதிரி நடந்துக்கணும்ட்டு. ரெண்டு பேருமே காமெடி ட்ராக் நிறையா படம் போயிருக்கோம். வந்து ஒன்றா நடிச்சிருக்கோம், ஒரே ரூமில் இருப்போம். ரொம்ப ஜாலியாக இருப்பாள். ஏதாவது இப்போ நல்ல அறிவுரை சொல்லுவார் என்கிட்ட, இந்த மாதிரி நடந்துக்கணும், அந்த மாதிரி நடந்துக்கணுன்ட்டு. அந்த கம்பெனி எனக்கு நிறையா கம்பெனி வேறு சொல்லி விடுவாப்புல. காலையில் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு நான் படம் ரிலீஸ் வேலை அந்த இருக்கேன், இந்த சென்சார் விஷயமா. காலை 7 மணிக்கு ஒரு போகணும். ராஜா ராஜன் பண்ணாப்புல எங்கள் அண்ணன் வடிவேல் சாருடைய குரூப் நாங்கள் எல்லாருமே. அவரும் போவோம். என்னடா 7 மணிக்கு போக மாட்டான்னு பார்த்தா இந்த மாதிரி அண்ணன் விஷயம் சொல்லுவோம். அண்ணனை வந்து இடையில என்னால் பார்க்க முடியல, படம் வேலையாக இருந்தனால பார்க்க முடியல, ரொம்ப சங்கடமாக இருந்தது. காலைல பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா அந்த அண்ணன் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு போண்டாமணி அண்ணன். நான் ஜூலி பாஸ்கர் வந்து நேராக படம் பண்ண பார்க்க போகும்போது போண்டாமணி எப்படி இருப்பான்னு கேட்பேன். நான் தான் கேட்பேன். இப்போ சொன்ன மாதிரி பெஞ்சமின் அண்ணன் தான் முழுக்க முழுக்க எல்லாமே. நாங்களால் வர முடியலை. அந்த படம் பண்ணுற அடுத்த படம் 3ஆ படம் போயிட்டுருக்கேன். பல டென்ஷனில் இருக்கேன், காசெல்லாம் போட்டு. ஆனால் எல்லா வேலையும் இவர் தான். வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் பெஞ்சமின் அண்ணன் கை கொடுக்கணும். பெஞ்சமின் அண்ணன் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ இருந்து கூட இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணுறது பெஞ்சமின் அண்ணன் தான். சினிமாவில் 1000 பேர் இருந்தால் கூட அந்த முதலுதவி பண்ணி வந்து எல்லாம் பண்ணுறது ஒருத்தர் தான். வர பெரிய விஷயம். நண்பனாக இருந்தால் மட்டும் போதாது, அது உண்மையான நண்பனாக இருக்கணும். பெஞ்சமின், சூலி பாஸ்கர்லாம் வந்து ரொம்ப நண்பர். நான் வந்து டைரக்டர்ஸ் டிபார்ட்மெண்ட் போனேன்னா ஏன் வேண்டு அப்படி போயிட்டு, ஆனால் இப்போ இன்றைக்கி காலைல பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு போனேன். எப்படியாவது போய் வீட்டுக்கு போய் பார்த்துட்டாலும் வரணும்ட்டு காலைல பிடிச்சி நான் எங்கேயும் போகல, நேராக வந்துட்டேன்.
ஒரு நல்ல ஒரு கலைஞன் சார். வடிவேல் சார் கூட வந்து நான் வடிவேல் சார் கூட இருந்தாலும் அவர் கூட அதுக்கு முன்னே இருந்தவர் ஒரு உண்மையை தான் பேசுவார். பீசர் சார் சொன்ன மாதிரி பொய் பேச மாட்டார். தப்பாக இருக்கும் அந்த வார்த்தை சொல்லிடுவாப்புல. சொல்லிட்டு அங்கேயே பேச்சு வாங்குவார். ரொம்ப இதாக யதார்த்தமாக ஒரு ஒரு ரொம்ப இதாக இருக்கும் அதெல்லாம். ஏன்னா இந்த மாதிரிலாம் அப்படின்னா இல்லை மணி அப்படி தான் இருக்கணும் அப்படிம்பார். அதே மாதிரி விவேக் சார்ட்டையும் அதே மாதிரி தான் பேசுவாப்புல. விவேக் சார்கிட்ட வந்து அவர்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே தப்பாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறாரு. அவருக்கே பிடிக்காது, என்ன இந்த மாதிரி மாதிரி பேசுகிற மாதிரி. அப்புறம் யோசிச்சுட்டு போண்ட மணி சொன்னார் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லி அவரே கூப்பிட்டு பாராட்டுவார். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நிறையா விஷயங்களை விவேக் சார்கிட்டையும். நான் வந்து வடிவேல் அண்ணன் கூட இருந்தால் கூட விவேக் சார் இறம்பார், கூப்பிட்டு காமெடி கொடுப்பாரு. அதே மாதிரி போண்டாமணி நாங்களாம் ஒன்றா இருந்தவங்க. இது ஒன்றா இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு திடீர்னு இப்படி அவர் இப்போ இப்படிலாம் இப்போ அவ்வளோ ஆரோக்கியமானவர் சார். எந்த கெட்ட பழம் கிடையாது சார். அவர் எந்த பழம் கிடையாது. அவர் ட்ரிங்கிங்கு அதை ஸ்மோக்கிங்கு எதுவுமே கிடையாது. ஆண்டவன் பாரு, அவர் ஒரு நல்ல கலைஞன். அவர் நிறையா ப்ரோக்ராம் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் கூட்டி போயிருக்காரு. நிறையா எனக்கு வந்து லோக்கல் சேனல்லாம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அந்த கஷ்ட டயத்தில். அப்போ வேலை இல்லாமல் சுப்பத்திட்டு டேஷ் பண்ணுறதுக்கு முன்னே ரொம்ப கஷ்டப்படுவேன். என் கம்பெனி தான் மீட்ரு கிடைக்குமான்னு நான் கேட்பேன். அப்போ மாமணி இந்த திருவள்ளூரில் ஒரு லோக்கல் சேனலுக்கு வா போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு 3000 வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறவர் தான் போண்டாமணி அண்ணன். இந்த இழப்பு வந்து ஒரு கலைஞனுக்கு வரக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து மனப்பூர்வமாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணலாம். இப்போ அதை பண்ணாங்களான்னு தெரியல. அது பெரிய கோடிக்கணக்கில் வாங்குறவங்களாம் ஒரு கலைஞனுக்கு சினிமா நடிகர்கள் சினிமா அவங்க வந்து மக்களை உதவி பண்ணட்டும், ரைட்டு, மக்களுக்கு என்ன பண்ணட்டும். சினிமா கலைஞர்கள் வந்து கஷ்டப்படும் போது அவங்க வந்து முன்னு வந்து அதான் உதவி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா கலைஞரும் இந்த சாலை கிராமத்தை இருந்துச்சுன்னா ரொம்ப கலகலப்பாக இருக்கும். அது வந்து அவர் சொன்ன மாதிரி ஃபேமிலி குழந்தைக்காக அங்கே வந்திருக்காருங்கிறது தெரியுது. குடும்பம் குடும்பம்னு வந்துருக்கு. வேலை பார்க்குற காசெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டாருங்க. ஃபோன் பண்ணாங்க, அவுட்டரில் போனாங்க, காரில் போயிட்டு இருப்போம் ரெண்டு பேருமே. ஃபோனை பண்ணிவிட்டு நீ அந்த கறி 2 கிலோ வாங்கிக்க, அது 3 கிலோ வாங்கிக்க, இது சிக்கனை வாங்கிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடு, நல்லா நல்லாருன்னு சொல்லிகிட்டே இருக்கார். குடும்பத்துக்காக ஒரு முதல் முதல் எம்ஜிஆர் மாதிரிங்க அவர் போண்டாமணினா. இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியலை. நேயர் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவு சொந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you very மச்சுங்க.
போண்டாமணி வந்து அவர் வாழ்க்கையில கல்யாணத்தை பத்தி நினைச்சதே கிடையாது. அவர் கல்யாணம் பண்றதுக்கு முக்கிய காரணம் சிங்கமுத்தண்ணன் தான். ஏன்னா டேய் எத்தனை நாளைக்கு தான் இப்படி மொட்டை பையெல்லாம் திரிவ, முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலை, நானே உனக்கு பொண்ணு பார்த்து தொலைன்னு சொல்லி தீவிரமாக பொண்ணு பார்த்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சது சிங்கமுத்தண்ணன். அவருடைய சொந்த செலவில் தாலி வாங்கி கொடுத்து வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு வந்து அவர் 2 குழந்தை பிறந்து அந்த குழந்தைகளை வளர்த்து இந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் எங்கள் அண்ணன் சிங்கமுத்தண்ணன். அவருக்கு மட்டுமில்லை, எனக்கும் என் திருமணத்தை நடத்தி வைத்த சிங்கமுத்தண்ணன். இப்படி நிறைய கலைஞர்கள், ஏழை கலைஞர்களை வாழ வைத்த தெய்வம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டப்போ அந்த நடிகர் சங்கத்தை வந்து எனக்கு என் கல்யாணத்துக்கு சாப்பாட்டு செலவு கொடுத்தவர் சிங்கமுத்தண்ணன்.
அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல இதயம் இங்க வந்திருக்காங்க. போண்டாமணி வாழ வைத்த தெய்வம். அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். முத ஒரு 1987 88ல் சந்தித்தேன் நான். அப்போ வந்து எம்ஜிஆர் நகரில் ஹோல்சேல் ரைஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ தெனாலிங்கிற நடிகனும் போண்டாமணியும் அப்போ வருவாங்க. எல்லா கம்பெனியும் போய் சான்ஸ் தேடிட்டு ஒன்றும் இல்லைன்னே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து உட்காருவானுங்க. கரெக்டாக 1 மணி 1:30 மணிக்கு வருவாங்க. நான் வீட்டுக்கு சாப்பிட போகிற நேரத்தில் 25 ரூபா கொடுப்பேன். டெய்லி டெய்லி இது ஒரு காணிக்க மாதிரி கொடுத்து சாப்பிட்டு வாங்க. நம்ம அந்த 1 மணிக்கு பெல் அடித்த மாதிரி வந்துடுவாங்க ரெண்டு பேருமே. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் அவங்க முன்னேறாங்க, நம்மளும் முன்னேறாங்க. அங்கே வடிவேலு எல்லாம் சேர்ந்து நடிக்கையில் எல்லாரையும் கூப்பிட்றது நான் தான். எல்லா நடிகனையும் கூப்பிட்டு வடிவேல்கிட்ட சொல்லி போட சொல்கிறது நான் அதில் இருப்பேன். பாவம் கஷ்டப்படுறாங்க எல்லாரும் போடு போடுன்னு சொல்லி அப்படிலாம் வந்தோம். அப்புறம் திடீர்னு அப்படியே தெரியும் போது என்னடா கல்யாணம் பண்ணணும்னா யாருன்னு எனக்கு பொண்ணு தருவா, நான் ஸ்லோனில் இருந்து வந்திருக்கேன், எனக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, அதெல்லாம் தருவாங்கடான்னு சொல்லி அப்புறம் போய் அலைஞ்சு கிளைஞ்சு ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சேன். காசு இல்லைன்னா சரின்னு பத்திரிக்கை அடிக்கையிலேருந்து மாலையிலேருந்து எல்லாம் வாங்கி புடவை கிடவை எல்லாம் வாங்கி கொடுத்து வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் போய் அங்கே சாப்பாடு பிரமாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தோம் ஒரு 500 பேருக்கு. அது எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா இருக்காங்க. நல்லா இருக்குது. என்ன ஒன்றா வாங்கிட்டு ஒரு பெரிய பழக்கம், ஓய்வே எடுக்க மாட்டான். ஓய்வு எடுக்கிற வேலையே கிடையாது. இந்த கன்னியாகுமரியில் இருக்கேன், சாத்தூரில் இருக்கேன், எங்கெங்கேயோ இருக்கேன், பூரா கேரளாவில் இருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஆடுறது, ஸ்டேஜில் போய் ஆடுவாப்புல, அப்பப்போ ஆடுறது பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி என்னென்னா அவனுக்கு என்னென்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது சேர்க்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், படிக்க வைக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வர்றது அவனுக்கும் வந்துருச்சு. என்ன வந்து இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்காமல் அலைஞ்சிறது தான் வந்தது. ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுத்து நான் பார்த்தது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நல்ல நடிகை, நல்லா எந்த இதை சொல்லிக் கொடுத்தாலும் நல்லா நடிப்பாப்புல. கல்யாணத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாலி கட்டும் போது போலீஸ் வந்துருச்சு. யாரோ ஒரு சக நடிகர் அதாவது விடுதலை புலி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு போட்டு விட்டான். போரூர்லேருந்து போலீஸ் ஜீப்பில் வந்து போண்டாமணி எப்படி, அதெல்லாம் பெரிய கூத்து, நினச்சி பார்க்க முடியல. சரி அண்ணே போலீஸ் வரான், தீ தாலியை கட்டுறான், கட்டுறான்னு ஒன்று அவன் 2 முடிச்சு போட்டு நான் ஒரு முடிச்சு போட்டு மொத்தமாக 3 முடிச்சு போட்டு தாலி கட்டியாச்சு. அப்புறம் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் நான் போரூரில் பேசி, சார் அவன் விடுதலை புலியில் நடிக்க வந்திருக்கான், சும்மா இது பண்ணாதீங்கன்னு பேசி கீசி அப்படி அப்புறம் சரின்னு போச்சுனாங்க. அப்படி 2-3 கேஸு கிரைம் பிரான்ச்சில் கூட்டி போயிட்டாங்க. அப்புறம் நான் தான் போனேன். அப்போ தான் தவசி படத்தில் எனக்கு வேறு கேரக்டர் கொடுக்க சொல்லிட்டு நான் போய் அங்கே போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிட்டு வந்தோம். பல பிரச்சனைகள் ஸ்லோன்லேருந்து வந்ததுனால அவன் பாவம் விடுதலை புலிக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸ்லோன் தமிழை கொஞ்சம் நல்லா வந்துச்சு. அப்புறம் கல்யாணம் பண்ண பிள்ளைகள்லாம் இப்போ நல்லா வந்துருச்சு. இனிமேல் தான் வளர்ச்சி நல்லா வரப்போகிற நேரத்தில் அவனுக்கு இப்படி ஒரு இதாகிடுச்சு. ரொம்ப எனக்கு தகவல் தெரிஞ்சோன்னா மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளே இருந்து எல்லாம் பண்ணி வச்சோம். என்ன ஒரு சந்தோஷம்னா போயிட்டா கூட அந்த அம்மா ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை ரெண்டு விவரமான ஆள். அதுகளை நம்மளும் இருக்கோம். போண்டாமணிக்கு எப்படி உதவி பண்ணோமோ நம்ம மறுபடியும் எல்லோரும் சேர்ந்து சினிமா உலகத்தில் எல்லோரும் உதவி பண்ணுவாங்க பேரை சொன்னாவே. ஏன்னா எல்லாத்தையும் நல்ல பிள்ளையாக நடந்தவன், நல்ல நடிகனும் கூட, சும்மா அப்படி இப்படி சொல்ல முடியாது. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் கொடுத்த கேரக்டரை கரெக்டாக மக்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாகவும் காமெடியாகவும் இருக்கும். ஏன்னா அவரோட உருவம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் நகைச்சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட போண்டாமணியை இன்று சினிமா உலகம் இழந்து பெரிய சோகத்தில் துக்கத்தில் இருக்காங்க. பழகுனவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பழகாதவங்களுக்கு ஒரு நடிகன் போயிட்டாருங்கிற வருத்தம் இருக்கும். அது என்னமோ தெரியல, இந்த வருஷம் நிறைய பேரை இழந்து தவிக்கிறோம். அது ஒரு பக்கம் வேதனையாக இருக்குது. நல்ல நல்ல நடிகர்கள்லாம் மயில்சாமி, மனோபாலா, அந்த மாதிரி நிறைய பேர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். சரி, பிறப்புன்னு ஒன்று இருந்தாலும் இறப்புன்னு இருக்கும். அதை மறுபடியும் மறுபடியும் நம்மளே சொல்லி நம்மளே சமாதானப்படுத்திக்க வேண்டியதான். நாமும் ஒரு நாளைக்கு அதை சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதனால் எப்போ என்னன்னு யாருக்கு தெரியும். சரி, இருந்தவரை வாழ்ந்தார், நல்லா நடித்தார், நல்லா சம்பாதிச்சார், பிள்ளை இருக்குது, நம்ம அவரோடு இருந்தோம், அவருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்தோம், இன்னமும் செய்வோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் அவரது குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் தைரியமாக இருங்க, நான் இருக்கேன் என்னமோ, உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி இருந்தாலும் கேளுங்க, நான் செய்கிறேன்னு இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி நம்ம வாயில் சொல்கிறதுலாம் இல்லை, நம்ம செஞ்சுருவோம். செஞ்சு ஏதோ அவங்க வளர்கிற வரை இன்னும் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் அந்த பொண்ணு படிக்குது வேல்ஸ் காலேஜில், அவர் தான் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறார். ஐஸ்வர்ய வேலை படிப்பு முடிகிறது எல்லா செலவும் அவர் பண்ணுறேன்னு போன வருஷமாக சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பையன் இன்னும் சரி ஏதாவது வேலை தேடி கொடுக்கணும், கொடுத்தாங்கன்னா அவங்க அம்மாவை காப்பாற்றக்கூடிய தகுதி வந்துடும். ஏதோ போண்டாமணிக்கு நம்ம செஞ்சால் கடமையாக இருக்கும். நடிகர்களும் சரி மற்றவர்களும் சரி சினிமா உலகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பிள்ளைய மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தி, யார் பிள்ளையாக இருந்தாலும் சரி தகப்பனை பிரிஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வளர்கிறவரை அவங்களுக்கு தக்க உதவியை தகுதியான நேரத்தில் தக்க நேரத்தில் செய்வோம்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இவ்வளோதான். ஆனால் அந்த குடும்பத்தாருக்கு அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். இறைவனை நிலையில ஆட்பார வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தார்கள் இதை தாங்கி மறுபடியும் அந்த குழந்தைகளை எப்படி ஆளாக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து வைராக்கியத்தோடு வாழ்ந்து அவர்களை சிறப்பான வாழ்க்கை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நானும் மீண்டும் ஒரு முறை மிக வேதனையோடும் பெரிய ஒரு மன துக்கத்தோடும் இன்று இதை நான் உங்களிடம் பேசியிருக்கிறேன். நன்றி.